ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஆடி 18 சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், ஃபுட்டெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வெரைட்டி ரைஸும் எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். படையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு கயிறு, வேப்பலை, ஒரு செம்பில் தண்ணி வச்சு வச்சுருக்காங்க. தேங்காய், அப்புறம் மெயினாக நமக்கு கூழ் தான், அதுவும் சாமிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த பத்தி இதில் எடுத்துக்கண்டா.
அப்புறம் இதில் மாவு அது வச்சுருக்காங்க. எல்லாம் சாமிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பூ மட்டும் செம்பருத்தி பூ தான் வச்சுருக்கோம். ஏன்னா பூ ரேட் அதிகமாக இருக்கனால பூ மட்டும் நாங்கள் அதை தான் மிஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா நாங்கள் வாங்கியிருப்போம். உன் தலைலாம் தெரியுதுடி.
எதுக்கு ஏன் தலையை
அங்கே பாருங்க, கிளியராக தெரிய மாட்டேங்குது. வெளிச்சம் அந்தளவுக்கு சாமி கிட்ட பத்தலை. எல்லாம் அதான் சாம்பிராணி போட்டு இனிமேல் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். இங்கெல்லாம் ஃபுட்டு எல்லாம் ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஃபுல்லாக உங்களுக்கு வெரைட்டி ரைஸ் தான் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறது நான் லன்ச் வீடியோ தனியாகவே எடுத்திருக்கேன். அது பாருங்கள், அம்மா என்னென்ன செஞ்சாங்கன்னு. இது எல்லாமே அம்மா தான் பண்ணது. பாருங்கள், இதில் வடை இதெல்லாம் இருக்குது. விளக்கு என்ன சாம்பிராணிக்கு ரெடி பண்ணியாச்சு.
கையடி
இனிமேல் விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதான். அம்மா தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
விளக்கு
பார்க்குவாங்க
காசு ரூபாயில் வச்சாங்க.
இந்த கீழே விழுந்துச்சு தேங்காய்.
ஆய் வா,
பிள்ளை தூக்கிட்டு வந்தையா? தூங்குறான். தூங்கு தூங்கு. மாவிளக்கு அதையெல்லாம் எடுத்து சாம்பிராணி எங்க?
விளக்கேற்ற போகிறோம். கொண்டு இது போடு, வீடியோ எடு, வீடியோ எடு,
பாட்டு சாமி பாட்டு போட்டு விடு.
வீடியோ. ஏ முடியாது, இது பண்ணு.
இவ வந்துட்டாளா? இரு, என் போன்ல சாமி பாட்டு போடுறேன். குண்டு போன்ல அதான் சாமி.
ஆமா, அதனால
ஆடி வெள்ளிக்கிழமையில அதான் சொல்லுல.
ஆ கரெக்ட். தேங்காய் உடைச்சிட்டாங்க போல, பாருங்க.
ஏன் இது சார்ஜ் போட்டாங்க?
ஏமா சமயபுரம் மாரியம்மன் சாங் வை.
ஆடி போயிருக்கு.
சமயபுரம் சமயபுரம் சாங்.
இவங்க வேற தோல்ல கொடுக்கும்.
எல்லாரும் ஈஸ்வரி சாங் வை. அச்சு ஆ விளக்கு ஏத்துடி.
இது கொண்டைய கட்டியிருக்கேன், வளையல் போடல.
நவரு நவரு.
நீ வேற போட்டு வாங்க மேல. வளையல் போடல, வளையல் போடாம விளக்கு வச்சிருந்தேன்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க மாட்டியாம்மா?
எதுக்கு உங்ககிட்ட நான் சொன்னேன்? நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், யார்கிட்ட இதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு தான் சொன்னேன்.
போட்டு வச்சிருக்கேன்.